வீட்டிலிருந்தபடியே சம்பாதிக்கலாம் என்று கூறி சாம்பிராணி தயாரிக்கும் இயந்திரத்தை பொதுமக்களிடம் விற்றுவிட்டு லட்சக்கணக்கில் பணத்தை சுருட்டி கொண்டு தில்லாலங்கடி கும்பல் தலைமறைவாகியுள்ளது. பணத்தை பறிகொடுத்துவிட்டு தவிக்கும் மக்களின் குமுறலை தற்போது பார்க்கலாம். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் காவல் நிலையம் பின்புறம் உள்ள மணிமேகலை தெருவில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு உதயா டிரேடர்ஸ் என்ற பெயரில் தொழில் பயிற்சி நிறுவனம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதனை மதுரையை சேர்ந்த சுந்தர் என்பவர் ஆரம்பித்ததாக சொல்லப்படுகிறது. இந்த தொழில் பயிற்சி நிலையத்தில் பொதுமக்களுக்கு கம்ப்யூட்டர் சாம்பிராணி, கப் சாம்பிராணி மற்றும் கலர் பென்சில் தயாரிப்பது குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. வீட்டிலிருந்தபடியே மாதக்கணக்கில் பல்லாயிரக்கணக்கான ரூபாய் சம்பாதிக்கலாம் என்று வீடு வீடாக சென்று பொதுமக்களிடம் சுந்தர் என்பவர் ஆசை வார்த்தை கூறியுள்ளார். மேலும் சமூக வலைதளம் மூலமாகவும் லோக்கல் சேனல் மூலமாகவும் விளம்பரப்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இதனை நம்பி விருதாச்சலம் நகரத்திற்கு உட்பட்ட பூதாம்பூர், செல்வராஜ் நகர், பாரதி நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வெளி மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமானோர் தொலைபேசி மூலமாகவும் நேரடியாகவும் தொடர்பு கொண்டு பேசியுள்ளனர். அப்போது சாம்பிராணி தயாரிக்க தேவைப்படும் மோல்டிங் செய்யப்பட்ட அச்சு இயந்திரம் ஒன்றை 5000 ரூபாய்க்கு வாங்க வேண்டும் என்று கூறியுள்ளனர். நாள்தோறும் 10 கிலோ சாம்பிராணி செய்வதற்கான மூலப்பொருட்கள் கொடுக்கப்படும் எனவும், அவ்வாறு கொடுக்கப்படும் மூலப்பொருட்களை கொண்டு சாம்பிராணி தயாரித்து கொடுத்தால் 10 கிலோவிற்கு 300 ரூபாய் சம்பளம் வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர். இதனால் ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்த ஏராளமான பெண்கள் 5000 ரூபாய் பணத்தை செலுத்தி சாம்பிராணி செய்யக்கூடிய அச்சு இயந்திரத்தை வாங்கிக் கொண்டு சென்றுள்ளனர். அவ்வாறு வாங்கி சென்ற பொதுமக்களுக்கு நாள்தோறும் 10 கிலோ மூலப்பொருட்களை கொடுத்து சாம்பிராணி தயாரிப்பது குறித்து பயிற்சி அளித்துள்ளனர். அவ்வாறு தொடர்ச்சியாக 3 மாதங்களாக பயிற்சி அளிப்பதும் தயாரிக்கப்பட்ட சாம்பிராணிக்கு சம்பளம் வழங்குவதும் என தொடர்கதையாகி வந்துள்ளது. அந்த சமயம் அச்சு இயந்திரத்தை பயன்படுத்தி கம்ப்யூட்டர் சாம்பிராணி, கப் சாம்பிராணி உள்ளிட்டவைகளை பொதுமக்கள் தயாரித்து கொடுக்கும் போதெல்லாம் அதனை வாங்கிக் கொண்ட உதயா டிரேடர்ஸ் உரிமையாளர் சுந்தர் அதனை உடைத்து மீண்டும் அதே மூலப்பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கியுள்ளார். ஆனால் 10 கிலோவிற்கு 300 ரூபாய் சம்பளம் வருகிறது என்ற ஆசையில் ஒரு இயந்திரத்தை வைத்திருந்தவர்கள் ஒரு கட்டத்தில் 10 இயந்திரங்கள் வரை வாங்கி சாம்பிராணி செய்து கொடுத்துள்ளனர். இந்நிலையில் உதயா டிரேடர்ஸ் சுந்தர் தனது தொழில் பயிற்சி கம்பெனியை திடீரென இழுத்து மூடிவிட்டு தலைமறைவாகியுள்ளார். மேலும் அவரது தொலைபேசி எண்ணும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு இருந்ததால் சாம்பிராணி செய்து கொண்டு கம்பெனிக்கு வந்த பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். தாங்கள் ஏமாற்றப்பட்டதை தெரிந்து அவர்கள் கவலையடைந்தனர். மேலும் விருதாச்சலம், கள்ளக்குறிச்சி, நெய்வேலி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுமார் 300க்கும் மேற்பட்டோரிடம் 5000 ரூபாய் வீதம் அச்சு இயந்திரத்தை விற்று ஏமாற்றிவிட்டு லட்சக்கணக்கில் கொள்ளையடித்துக் கொண்டு சென்றதாகவும் பாதிக்கப்பட்டோர் குமுறுகின்றனர்.
10,000 ரூபாய் கொடுத்துருக்கோங்க சார். விருதாசலம் நகர் இந்திரா பேர் கொடுத்துட்டு இந்த மாதிரி அச்சு சாம்பிராணி அச்சு செய்கிறேன்னு சொல்லி ஏமாற்றப்பட்டவங்க ஒரு 300 பேர்கிட்ட எல்லாம் ஏமாந்துட்டாங்க சார். நாங்கள் கொடுத்து ஹாண்டிகேப் அவங்க கால் சரியில்லாதவங்க அவங்கள்ட்ட ஒரு 5000 ரூபாய் வாங்கி கொடுத்தோம் சார். எல்லாம் எடுத்துக்கிட்டு எங்கே போனாங்கன்னே தெரியல சார். இந்த ஊரில் எந்த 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 நாட்டில் இருக்காங்கன்னே தெரியல. ஃபோன் எடுக்கல, ஃபோனு சுவிட்ச் ஆஃபில் இருக்குங்க சார்.
பெரியார் நகர் ஏரியாவில் தொழில் பயிற்சி மையம்னு சொல்லி, உதயா தொழில் பயிற்சி மையம்னு சொல்லி போர்டு இருந்தது. அதை பார்த்து நம்ம என்ன பண்ணோம், இங்கே வந்து விசாரிக்க வந்தோம். அவங்க வந்து என்னென்னு கேட்டால், கம்ப்யூட்டர் சாம்பிராணி, கப்பு சாம்பிராணி இந்த மாதிரி தொழில் பயிற்சி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு அச்சு ஒன்று கொடுத்தாங்க. அப்புறம் வந்து பில்லு போட்டு கொடுத்தாங்க. ஒரு அச்சுடைய விலை வந்து 5000 ரூபா சார். இதுக்கு உண்டானது பொருள் வந்து 10 கிலோ மட்டும் நமக்கு பயிற்சிக்காக தரேன்னு சொல்லி அதுக்கு உண்டான சம்பளம் 300 ரூபா தரேன்னு சொன்னாங்க. டெய்லி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதுக்கு உண்டான சம்பளம் தருவோம். குறிப்பிட்ட நாள் செஞ்சீங்கன்னா பிறகு வந்து உங்கள் வீட்டில் வந்து பொருள் நாங்கள் இறக்கி உங்களுக்கு அதிகமான லாபம் தர அளவுக்கு உங்கள் தொழில் வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்தி தருவோம்னு சொன்னாங்க. நாங்களும் வந்து இதை நம்பி என்ன பண்ணோம், அவங்கவுங்க வந்து ஒரு சக்திக்கு தகுந்த மாதிரி 5000, 10,000, 15,000, ஒரு சிலர் வந்து 1 லட்சம் ரூபா, 1.5 லட்சம் ரூபா, ஒரு சிலர் 75,000 இப்படிலாம் முதலீடு செஞ்சாங்க சார். ஒரு அச்சுன்னு சொல்லி 5000 5000 கொடுத்து அவங்களுக்கு சக்திக்கு தகுந்த மாதிரி வாங்கினாங்க. வாங்கி இவங்க என்ன பண்ணாங்க, கொடுக்குற பொருளை திரும்ப திரும்ப உடைச்சாங்க. அப்போ எங்களுக்கு சில சந்தேகங்கள் வந்துச்சு. நாங்கள் செஞ்சு கொடுக்குற பொருளை ஏன் உடைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது இது நாங்கள் பயிற்சி தரோன்னு சொன்னாங்க. இருந்தாலும் நாங்கள் அதை நம்பி பயிற்சி தராங்கன்னு சொல்லி செஞ்சோம் சார். 22ஆம் தேதி, இந்த மாதம் 22ஆம் தேதி உங்களுக்கு வீடு தேடி வந்து நாங்கள் பொருள் வைப்போம், அதை நாங்கள் நேரடியாக ஏற்றுமதி பண்ணுவோம் அப்படின்லாம் சொன்னாங்க. சரின்னு சொல்லி அதையும் நாங்கள் நம்பியிருந்தோம். அப்புறம் பார்த்தோன்னு சொன்னால் திடீர்னு இன்றைக்கி ஒரு பிரச்சனை என்னென்னு கேட்டால் ஆள் வந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க, உங்களுக்கு வந்து எந்த வேலையும் இல்லை, முதலீடு எல்லாம் வந்து அவ்வளோதான், பயிற்சி மட்டும்தான் உங்களுக்கு மிச்சம்னு சொல்லி சொன்னாங்க சார். ஒரு சிலர் 5000 போட்டாங்க, அவங்களுக்கு உண்டான காசை எடுத்துட்டாங்க. ஒரு சிலர் வந்து நேற்று வந்து 7-8 பேர் பில் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பில்லு சார், வெறும் ரஃபாக ஒரு பில்லு போட்டு ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் போட்டு பில் கொடுக்குறாங்க. இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அவருடைய பேர் வந்து மென்ஷன் பண்ணலை, அவருடைய ஜிஎஸ்டியோ எதுவும் மென்ஷன் பண்ணலை. இப்படி இருக்கும்போது வந்து 5000 போட்டவங்க ஒரு 10-20 நாளில் 300 ரூவா சம்பளம் எடுத்துட்டாங்க. சில பேர் இப்போ நான் 25,000 போட்டிருக்கேன் சார், 5 அச்சு போட்டிருக்கேன். என்னுடைய சம்பளம் வந்து ஒரு 5,000 தான் எடுத்திருக்கேன். மிச்சம் 10,000 நம்ம லாஸு. நேற்று வந்து கிட்டத்தட்ட ஒரு 90,000 ஒருத்தர் போட்டிருக்காரு. ஒரு சிலர் 75,000 80,000 இப்படி போட்டிருக்காங்க. இப்போ வந்து மக்கள்லாம் வந்து ரொம்ப ஏமாற்றத்தில் இருக்காங்க சார்.
மொத்தம் எத்தனை பேர் ஏமாந்துருப்பாங்க? மொத்தம் எத்தனை லட்சம் ஏமாத்திருப்பாரு?
சார் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு லோக்கலில் மட்டும் 100 பேர்கிட்ட சார்.
200 பேர் சார்.
இது இல்லாமல் வெளியூர் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, தியாகதுருவம், வடலூர், நெய்வேலி, கடலூர் இந்த மாதிரி பல ஏரியாக்களில் வந்து டிவியின் மூலமாக லோக்கல் சேனலாக என்னன்னு தெரியல சார், சேனலில் விளம்பரம் பண்ணி கீழே வந்து விளம்பரம் பண்ணதுனால கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. அது மூலமாக மக்கள் வந்து தொடர்பு கொண்டு நேரடியாக பேசியிருக்காங்க. பேசினவங்க வீடுகளுக்கெல்லாம் இவங்க போயிருக்கிறாங்க. நேரடியாக போய் போய் இவர் வந்து பிரெயின் வாஷ் பண்ணி மக்களை வந்து நம்ப வச்சு கடைசியில் வந்து இப்போ பணங்கள் பல லட்சம் ரூபா சார்.
ம்.
ஏமாற்றப்பட்டிருக்காங்க.
காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுத்துறீங்களா?
கொடுத்துருக்கோம் சார்.
சார், கம்ப்ளைண்ட் வந்து இங்கே வேலை செஞ்ச ஆள் முதற்கொண்டு ஏமாற்றிருக்காங்க சார்.
கொடுத்துருக்கோம்.
இங்கே வேலை செஞ்சாங்க 2 லேடிஸு. அவங்க முதற்கொண்டு இந்த விஷயம் வந்து அவர் என்ன ஊர், அவர் சொந்த ஊர் என்ன, அவருடைய பேங்க் அக்கௌண்ட்டு, அவருடைய ஆதார் கார்டு எதுவுமே இல்லை சார்.
தெரியலன்னு சொல்கிறாங்க சார். கேட்டதுக்கு
இங்கே வேலை செஞ்ச ஆட்களை முதற்கொண்டு ஏமாற்றிருக்காரு சார்.
அப்படின்றாங்க. அவர் சொந்த ஊருன்றாங்க.
வேலை செஞ்ச ஆட்கள் வாடகைக்கு குடியிருந்த அந்த வீட்டு ஓனரை முதற்கொண்டு ஏமாற்றிருக்காங்க.
ம்.
அதாவது வந்து முழுமையான தகவல் எதுவுமே தராமலே.
தங்களை ஏமாற்றியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்டவர்கள் விருதாச்சலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இதேபோல கடந்த வருடம் விருதாச்சலம் ஸ்டேட் வங்கி அருகே வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி ஒரே மாதத்தில் நூற்றுக்கணக்கானோரை ஏமாற்றி லட்சக்கணக்கில் கொள்ளையடித்துவிட்டு சென்ற கும்பல் குறித்து இன்னும் விடை கிடைக்காத நிலையில் தற்போது மீண்டும் ஒரு சம்பவமாக விருதாச்சலத்தில் மக்களை ஏமாற்றி மோசடி செய்த நபர் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.